அரசு பேருந்துகள் பராமரிக்கப்படாமல் அடிக்கடி விபத்துக்குள்ளாவது போக்குவரத்து கழகங்களை தனியார் மயமாக்குவதற்கான சதியா என அன்புமணி ராமதாஸ் வினவியுள்ளார். அரசு போக்குவரத்து கழகங்களில் உள்ள 6 ஆண்டுகளை கடந்த பேருந்துகள் அனைத்தும் உடனடியாக மாற்றப்பட்டு அவற்றுக்கு மாற்றாக புதிய பேருந்துகள் வாங்கி இயக்க அரசு நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்றும் அவர் வலியுறுத்தியுள்ளார்.
பாமக தலைவர் அன்புமணி ராமதாஸ் வெளியிட்டுள்ள அறிக்கையில், திண்டுக்கல் பேருந்து நிலையத்திலிருந்து தேனி நகரத்திற்கு புறப்பட்ட அரசு போக்குவரத்து கழகத்திற்கு சொந்தமான பேருந்து அடுத்த சில நிமிடங்களில் பிரேக் பிடிக்காமல் சாலையோரத்தில் இருந்த இனிப்பு கடை மீது மோதி உள்ளே புகுந்துள்ளதை சுட்டிக்காட்டியுள்ளார். இந்த விபத்தில் இனிப்பு கடை முழுமையாக சேதமடைந்தது மட்டுமின்றி கடையிலிருந்த பெண் ஒருவர் படுகாயமடைந்து மருத்துவமனையில் சேர்க்கப்பட்டுள்ளார். பேருந்து நிலையத்திலிருந்து புறப்பட்ட சில நிமிடங்களிலேயே அரசு பேருந்து பிரேக் பிடிக்காமல் கடை மீது மோதுகிறது என்றால் அந்த பேருந்து எந்த அளவுக்கு மோசமாக பராமரிக்கப்பட்டிருக்கிறது என்பதை அறிந்து கொள்ளலாம். குறைந்த வேகத்தில் சென்று கடை மீது மோதிய பேருந்து அதிக வேகத்தில் சென்று சாலையோரம் நிற்கும் மக்கள் கூட்டத்தின் மீது மோதியிருந்தால் என்னவாகியிருக்கும் என்பதை நினைக்கவே நெஞ்சம் பதறுகிறது. அரசு பேருந்துகளில் பயணிப்பதற்கு மட்டுமின்றி அவற்றை பார்த்தாலே அஞ்சி ஓடும் நிலை ஏற்பட்டு வருகிறது. அரசு பேருந்துகளின் நிலைமை நாளுக்கு நாள் கவலை அளிப்பதாக மாறி வருகிறது. அரசு பேருந்துகள் பழுதடைந்து பாதையில் நிற்காத, விபத்துக்கு உள்ளாகாத நாளே இல்லை என்று சொல்லும் அளவுக்கு ஒவ்வொரு நாளும் ஒரு நிகழ்வு நடந்து கொண்டிருக்கிறது. இதே திண்டுக்கல் மாவட்டம் பழனியில் கடந்த வாரம் சாலையில் சென்று கொண்டிருந்த போதே அரசு பேருந்தின் சக்கரம் தனியாக கழன்று ஓடியது. ஓட்டுநர் உடனடியாக சுதாரித்துக் கொண்டு பேருந்தை நிறுத்தியதால் பெரும் விபத்தும் உயிரிழப்புகளும் தவிர்க்கப்பட்டன. அதனால் ஏற்பட்ட பரபரப்பு விலகும் முன்பே அரசு பேருந்து இனிப்பு கடைக்குள் நுழைந்து மக்களிடம் அச்சத்தை ஏற்படுத்தியுள்ளது. அரசு பேருந்துகள் ஒரு காலத்தில் மிகச்சிறப்பாக பராமரிக்கப்பட்டு வந்தன. அவை ஏழை எளிய மக்களின் பயண தோழனாக திகழ்ந்தன. அந்த நிலை இன்று மாறியதற்கு காரணம் தமிழக அரசு மற்றும் போக்குவரத்து துறையின் செயலற்ற தன்மைதான். தமிழ்நாடு அரசு போக்குவரத்து கழகத்தின் சார்பில் இயக்கப்படும் 20,000க்கும் கூடுதலான பேருந்துகள் இயக்க தகுதியற்றவைதான். அவற்றுக்கு மாற்றாக புதிய பேருந்துகள் வாங்கப்படும் என்று தமிழக அரசு அறிவித்தாலும் அது வெற்று அறிவிப்பாகவே உள்ளது. அதனால் எந்த பயனும் ஏற்படவில்லை. அரசு பேருந்துகள் அடிக்கடி பழுதாவது குறித்து பாட்டாளி மக்கள் கட்சி தொடர்ந்து சுட்டிக்காட்டி வந்த நிலையில் அரசு பேருந்துகளில் இருந்து 17,459 பழுதுகள் கண்டறியப்பட்டதாகவும் அனைத்து பேருந்துகளிலும் ஏற்பட்ட பழுதுகள் மே 6ஆம் தேதிக்குள் சரி செய்யப்பட்டு விட்டதாகவும் தமிழக அரசு போக்குவரத்து கழகங்கள் அறிவித்திருந்தன. ஆனால் ஒரு பேருந்து கூட முழுமையாக பழுது நீக்கப்படவில்லை என்பதற்கு திண்டுக்கல்லில் நேற்று நடைபெற்ற விபத்துதான் எடுத்துக்காட்டு. தமிழக அரசு நினைத்தால் அரசு போக்குவரத்து கழகங்களுக்கு கூடுதல் நிதி ஒதுக்கீடு செய்து அவற்றை சீரமைக்கலாம். ஆனால் தமிழக அரசோ ஓய்வூதியர்களுக்கு அக விலைப்படியை உயர்த்த மறுப்பது, புதிய பேருந்துகளை வாங்க மறுப்பது, பழைய பேருந்துகளை பழுதுபார்க்க தவறுவது என எதிர்மறையான செயல்களிலேயே ஈடுபட்டு வருகிறது. இவற்றை வைத்து பார்க்கும்போது அரசு போக்குவரத்து கழகங்களை முழுமையாக முடக்கி தனியாரிடம் ஒப்படைக்க அரசு சதி செய்கிறதோ என்ற ஐயம் எழுகிறது. இதை போக்க வேண்டியது அரசின் கடமை. இதை உணர்ந்து அரசு போக்குவரத்து கழகங்களுக்கு கூடுதல் நிதி ஒதுக்கி பழைய பேருந்துகள் அனைத்தையும் பழுதுபார்க்க வேண்டும். போதிய அளவு தொழில்நுட்ப பணியாளர்களை நியமிக்கவும் உதிரி பாகங்களை வாங்கவும் நடவடிக்கை மேற்கொள்ளப்பட வேண்டும். அரசு போக்குவரத்து கழகங்களில் உள்ள 6 ஆண்டுகளை கடந்த பேருந்துகள் அனைத்தும் உடனடியாக மாற்றப்பட்டு அவற்றுக்கு மாற்றாக புதிய பேருந்துகள் வாங்கி இயக்கவும் அரசு நடவடிக்கை எடுக்க வேண்டும் என அன்புமணி வலியுறுத்தியுள்ளார்.